இவங்க ஏதோ வழக்கு கொண்டாந்துருக்குறாங்க, நீங்கள் இருக்கிற இடமே தெரியலம்மா. மேஜையும் ரெட்டாக இருக்குது, நீங்கள் கட்டியிருக்க புடவையும் ரெட்டாக இருக்குது, உட்காந்துருக்க சேரும் ரெட்டாக இருக்குது. அதில் நீங்கள் எங்கே இருக்கிறீங்க, என்ன ஏது ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது. இந்த டெக்னிக் எனக்கு கற்றுக் கொடுத்தீங்கன்னா நான் எவ்வளோ கிலோ குறைப்பேன் தெரியுமா? ச்சே, எவ்வளோ டாக்டருக்கு போய் லட்ச லட்சமாக செலவு பண்ணுறேன். ஆனால் உண்மையாக சொல்கிறேன், இவங்களை அக்கான்னா கோவிச்சுக்கிறாங்க, நீங்களும் நானும் ஒரே வருஷம் அப்படிங்கிறாங்க. இது என்ன கெட்டு போச்சு? அக்கான்னு தான் கூப்பிடுவேன். ஏன்னா இலக்கியத்தில் அவ்வளோ ஆழமான படிப்பு.
Taste Daily. Taste the Daily.
Sir, நான் என்ன பேசினாலும் ஞானசுந்தரத்தினுடைய கல்வி எனக்கு உண்டா சார்? தே ஞானசுந்தரம் அவர்களுடைய கல்வி எனக்கு உண்டா சார்? எனக்கு தெரியணும் இல்லை. எவ்வளோ பெரிய அறிவு ஞானசுந்தரத்தினுடைய அறிவு. இங்கே இருக்காருங்கிறதுக்காக இல்லை, இருக்காரா இல்லையான்னு தெரியாது. இல்லை சொல்கிறேன், மூத்தவர்களை மதிக்கணும். நம்முடைய துறையில் மூத்தவருடைய அறிவை நம்ம வணங்கணும். எங்களுக்கு சிலையெல்லாம் வைக்க வேணாம், சாப்பாடு அது போடும். ஓகே, இவங்க என்ன வழக்கு கொண்டாந்துருக்கிறாங்க? கம்பனுடைய சிந்தனைகள் கற்பவரை தடுமாறச் செய்கின்றன அப்படின்னு ஒரு வழக்கு கொண்டாந்து வைக்கிறாங்க. இவங்களுடைய ஆற்றல் எப்பேற்பட்ட ஆற்றல்னு நான் ஒரு இடத்துல வியந்து போனேன். இவங்க ஃபேட்டிமா காலேஜில் தமிழ்துறை தலைவராக இருந்தாங்க. இவங்க கல்லூரியில் பேச கூப்பிட்டாங்க. ஃபேட்டிமா காலேஜில் என்னை பேசுறதுக்கு கூப்பிட்டாங்க. சார், அந்த இன்விடேஷனில் ஒரு 34 பேர் பேர் இருந்தது சார். அது வரவேற்புரை, தலைமை உரை அல்லது போட்டு நன்றி உரை வரையில் அந்த விழாவில் அவங்களுடைய கிறிஸ்டியன் இன்ஸ்டிடியூஷன், அந்த மதர் எல்லாம் வரிசையாக எல்லாம் இருக்கும்ல, ஒரு 30-32 பேர் இருக்கும் சார். இந்த அம்மா இன்விடேஷன் கையில் எடுக்காமல் 32 பேருக்கும் வரவேற்பு அப்படியே சொல்கிறாங்க சார். மெமரி பவர் நான் அப்படியே அப்படியே அசந்து போயிட்டேன். இன்விடேஷன் யாராவது மனப்பாடமாக பண்ணியிருப்பாங்க. இவங்க வந்தோடனே இன்விடேஷன் இப்படி பார்த்துட்டாங்க. அப்படி பார்த்துட்டு இப்படி கீழே வச்சுட்டு அதில் முதல்லேருந்து ஆரம்பித்து இப்படி வரிசையாக எல்லாரையும் முடிக்கிறாங்க. ஒரு 32 34 பேருக்கு மேலே குறையாமல் இருக்கும். நான் அப்படியே ஸ்டன் ஆகிட்டேன். பழைய தலைமுறையினுடைய மிகப்பெரிய கொடை நினைவாற்றல். இப்போ இருக்கிற தலைமுறைக்கு நினைவாற்றல்னா அது குப்பை நினைக்கிறேன். எதுக்கு மனப்பாடம் பண்ணணும், எதுக்கு மனப்பாடம் பண்ணணும், எதுக்கு மனப்பாடம் பண்ணணும்? இல்லை இல்லை இல்லை, மறைகளையும் நம்முடைய எல்லா மதங்களிலும் ஏன் மனப்பாடம் பண்ண சொன்னாங்கன்னா, நல்லா கவனிங்க. இந்த கைக்கு எக்ஸசைஸ் பண்ணால் பாடி ஸ்ட்ராங் ஆகும். நீங்கள் உடம்புக்கு எக்ஸசைஸ் பண்ணால் உடம்பு ஸ்ட்ராங் ஆகும். மூளைக்கு ஒரே எக்ஸசைஸ் நினைவாற்றல் தான். நினைக்கிறது, அதை சாண்ட் பண்ணுறது, சொல்கிறது, திரும்பி திரும்பி சொல்கிறது அப்படிங்கிறது தான் மூளைக்கு எக்ஸசைஸ். அதுக்காக நம்முடைய முன்னோர்கள் வைத்தது மனப்பாடம் பண்ணணும். இப்போ எதுவுமே மனப்பாடம் கிடையாது உங்களுக்கு. வாய்ப்பாடு மனப்பாடம் கிடையாது, பாட்டு மனப்பாடம் கிடையாது, படித்தது எல்லாம் copy paste copy paste copy பேஸ்ட்னு அப்படியே எடுத்து அப்படியே கவுண்ட் ஓட்டிக்கிட்டே போனால் எப்போ உள்ளே போகிறது? மனசுக்குள்ளே எப்போ உள்ளே போகிறது? அவங்களுடைய நினைவாற்றல் எனக்கு ஒரு பெரிய பிரமிப்பு. விசாலாட்சி அவர்களுடைய அக்கா விசாலாட்சியினுடைய அந்த நினைவாற்றல் ஒரு பெரிய அற்புதம். இந்த அம்மா பாரதியின் புதுமை பெண்.
பன்மொழி புலவர் பர்வீன் சுல்தானா. நேத்திக்கு நாங்கள் ஒரு பட்டிமன்றம் பேசணும் சார், அசத்திட்டோம். பெரிய புராணத்தை பிரித்து மேய்ஞ்சிட்டான். பெரிய புராணத்தை அப்படியே பிரித்து மேய்ஞ்சி அப்படியே சபை ஸ்டன் ஆகி போய் எத்தனை பேரும் கைத்தட்டல் ஓயறதுக்கு 2 நிமிஷம் ஆச்சு. ஜனங்க கைத்தட்டினது ஓயறதுக்கு 2 நிமிஷம் ஆச்சு. அப்படி அந்த பெரிய புராணத்தில் அதை எடுத்து அந்த இடத்த நிறுத்தி, அதான் சார் இந்தியா. பர்வீன் சுல்தானா பெரிய புராணம் பேசுவதுதான் இந்தியா. இந்த இந்தியாவை இழந்து விடாதீர்கள், இந்த இந்தியாவை இழந்து விடாதீர்கள். என்ன பேச்சு பெரிய புராணத்தில்! இஸ்மாயில் கம்பன் கழக தலைவராக இருப்பதுதான் இருந்ததுதான் இந்தியா. சாலமன் பாப்பையா கம்பராமாயணம் பேசியதுதான் இந்தியா. இந்த இந்தியாவை எக்காரணத்தை முன்னிட்டும் நாம் இழந்துவிட முடியாது. பேச்சுன்னா அப்படி பேச்சு. நேற்றுக்கு அவ்வளோ அருமையாக பேசினேன். மிகச்சிறந்த பேச்சு பர்வீன் சுல்தானாவுடைய பேச்சு, நல்ல அருமையான பேச்சு. சரி, அருமையான சபை, ரொம்ப மரியாதைக்குரியவர்கள் இருக்கிறார்கள். இப்போ வழக்காடு மன்றம் ஆரம்பிக்குது, இனி உங்கள் கையிலம்மா.
நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்துள்ள பெரியோர்களே, தாய்மார்களே, இளைஞர்களே, அன்பு குழந்தைகளே, உங்கள் அனைவரையும் வணங்கி மகிழ்கிறேன். கம்பன் காவியத்தில் ஒன்றி திளைத்து கழித்த ஒரு கவிஞர் பாடுகிறார். இம்பர் நாட்டின் செல்வமெல்லாம் எய்தி அரசாண்டிருந்தாலும், உம்பர் நாட்டின் கற்பகக்கா ஓங்கும் நிழல் இருந்தாலும், செம்பொன் மேரு அணைய புயத் திரள் சேர் ராமன் திருக்கதையில் கம்பநாடன் கவிதையில் போல் கற்றோர்க்கு இதயம் கழியாதே என்று. நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கம் பிள்ளை எண்ணி எண்ணி திட்டம் போட்டு எழுதினானோ, எண்ணாமல் எங்கிருந்தோ கொட்டினானோ, புண்ணியத்தால் உடன் பிறந்த புலமைதானோ, போந்த பின்னர் ஆய்ந்து அறிந்து புகன்றதாமோ, தண்ணியல் சேர் தமிழ் அணங்கின் தவமேதானோ, தசரதனும் ஜனகனுமே தரித்த நோன்போ, விண் அமுதின் சுவை கெடுத்த கம்பன் பாடல் விரிந்த விதம் என்றென்றும் வியப்பேயாகும் என்று போற்றி பாடுகிறார்.
பலே பலே.
கவியரசர் கண்ணதாசன் சொல்கிறார், எப்படியோ எனக்கும் கம்பனுக்கும் தொடர்பு உண்டு. அக்காலம் அந்நாளில் அழகு வெண்ணெய் நல்லூரில் கம்பனது வீட்டில் நான் கணக்கெழுதி வாழ்ந்தேனோ, நம்புகிறேன் அப்படித்தான். செப்புவதெல்லாம் கம்பன் செந்தமிழாய் வருவதனால். நான் படித்த படிப்பெல்லாம் 8ஆம் வகுப்பன்றி 8க்கு மேல் வகுப்பை எட்டியும் பார்த்ததில்லை, இலக்கணமும் கற்றதில்லை. கம்பன் கொடுத்த கவி பிச்சை ஓரளவு. தந்தை எனக்கு தந்ததெல்லாம் புத்திமதி, கம்பன் எனக்கு கருணை செய்தான் இந்த மதி. தாயார் எனக்கு தந்ததெல்லாம் அன்பு மொழி, தாயான கம்பன் கருணை செய்தான் இந்த மொழி.
என் நண்பன், என் ஆசான், என் தெய்வம் என்று அவனை எத்தனை பேர் சொன்னாலும் எல்லாம் பொருந்துவதே. கம்பனுக்கு மேல் ஓர் கவிஞன் பிறப்பதில்லை, கம்பன் கவியின்றி கனித்தமிழ்தான் வாழ்வதில்லை என்று சொன்னார். இப்படி எல்லோரும் போற்றி பாராட்டுகிறார்களே, இந்த கம்பனை நாம் இதுவரை ஒழுங்காக படிக்கவில்லையே, முறையாக பயிலவில்லையே, சரியாக கற்கவில்லையே என்ற ஏக்கம் என் மனதிற்குள் எழுந்தது. அந்த ஏக்கத்தை போக்குவதற்காக நான் படிக்க தலைப்பட்டேன். கம்பனுடைய கவித்துவத்தில் எந்த குறையும் இல்லை. கம்பன் உணர்த்துகிற அறங்களுக்கு அளவே இல்லை. கம்பன் வகுத்துரைக்கின்ற வாழ்வியல் நெறிகளுக்கு வரமுறை இல்லை. ஆனால் கம்பனிலே சில சிந்தனைகள் கற்பவரை தடுமாறச் செய்கின்றன. எனக்குள் சில கேள்விகள் எழுகின்றன. அந்த கேள்விகள் என்னைப் போலவே படிப்பவர்கள் பலருக்கும் எழலாம். எனவேதான் இந்த சென்னையிலே நடக்கக்கூடிய வழக்காடு மன்றத்திலே என்னுடைய வழக்காக அவற்றை பதிவு செய்து உங்களிடம் தெளிவு பெறலாம் என்பதற்காகத்தான் நான் இந்த வழக்கினை பதிவு செய்ய விரும்புகிறேன். நடுவரவர்களே, இந்த வழக்காடு மன்றத்திலே நான் 3 வழக்குகளை பதிவு செய்கிறேன். என்னுடைய முதல் வழக்கு, பொதுவாக இலக்கியத்தை பார்த்துத்தான் இலக்கணம் வருகிறது. நமக்கு கிடைத்திருக்கிற முதல் இலக்கண நூல் எது தெரியுமா? தொல்காப்பியம். எழுத்து, சொல், பொருள் என்ற மூன்றுக்குமே இலக்கணம் வகுக்கிறது. அதிலே பொருளதிகாரத்தில் மரபியல் என்ற ஓர் இயல். அந்த மரபியலிலே நூலை அவர் 2 வகைப்படுத்துகிறார். ஒன்று முதல் நூல், மற்றொன்று வழிநூல். வழிநூலை 4 வகைப்படுத்துகிறார். தொகுத்தல், விரித்தல், தொகை விரி, மொழிபெயர்த்து அதற்பட யாத்தலோடு அணை மரபினவே என்பதுதான் அந்த நூற்பா. அதிலே ஒரு வகை என்ன? மொழிபெயர்த்து அதற்பட யாத்தல். இதற்கு தெய்வச்சிலையார், இளம்பூரணர், பேராசிரியர் போன்ற பலரும் விளக்கம் அளித்திருக்கிறார்கள். பேராசிரியர் அதற்கு உரை எழுதுகிறார். மொழிபெயர்த்து என்று சொன்னால் பிற மொழியிலிருந்தும் தமிழிற்கு கொண்டு வருவது, அதிலும் குறிப்பாக வடமொழியிலிருந்து ஆக்குவது. அதற்படல் என்று சொன்னால் நெறிப்படல், நெறிப்படல் என்று சொன்னால் பொருள் பிறழாமல் தருவது. அப்படி யாப்பதுதான் வழிநூல் என்று ஓர் இலக்கணம் வகுக்கிறார். இது ஒரு அடிப்படையாக வைத்துக் கொள்ளுங்கள். கம்பன் தன்னுடைய பாயிரத்திலே என்ன பாடுகிறார்?
தேவ பாடையின் இக்கதை செய்தவர் மூவரானவர் தம்முளும் முந்திய நாவினான் உரையின்படி நான் தமிழ் பாவினால் இது உணர்த்திய பண்பு அரோ என்று பாடுகிறார். தேவபாடை என்று சொன்னால் தெய்வ மொழி. தெய்வ மொழி எது? வடமொழியை சொல்கிறார். வடமொழியிலே ராமாயணத்தை மூவர் எழுதியிருக்கிறார்கள். ஒருவர் வால்மீகி, இன்னொருவர் வசிட்டர், இன்னொருவர் போதாயனார். இதிலே முந்தியவர் யார்? வால்மீகி. அந்த வால்மீகி தான் ஆதி கவி. அவர் என்ன சொன்னாரோ அதை நான் அப்படியே தமிழ் பாடல்களால் தருகிறேன், இதுதான் நான் உணர்த்துகிற இயல்பு என்று கம்பன் தன்னுடைய பாயிரத்திலே குறிப்பிடுகிறார். இன்னொரு இடத்திலே அயோத்தியை புகழ வந்தபோது என்ன சொன்னார் தெரியுமா? வாங்கரும் பாதம் நான்கும் வகுத்த வால்மீகி என்பான் தீம் கவி செவிகள் ஆறத் தேவரும் பருகச் செய்தான். ஆங்கு அவன் புகழ்ந்த நாட்டை அன்பெனும் நரவம் மாந்தி மூங்கையான் பேசலுற்றான் என்னையான் மொழியலுற்றேன் என்று பாடுகிறார். வாங்க அரும் பாதம் நான்குன்னா என்ன அர்த்தம்? பாதம்னா அடி. அந்த வடமொழியில வால்மீகியில உள்ள எந்த அடியையும் மாற்றிவிட முடியாது என்று சொல்லுகிறார். அதை நான் அப்படியே தமிழிலே பாடுகிறேன் என்று கம்பரே கொடுக்கிறார் வாக்குமூலம். என்னுடைய முதல் வழக்கு இதுதான். ஒரு முதல் நூலை எழுதுகிறார் என்று சொன்னால் அவர் எப்படி வேண்டுமானாலும் தம்முடைய விருப்பத்திற்கேற்ப எழுதலாம். ஆனால் ஒரு முதல் நூலை அடியொற்றி நான் அதைத்தான் பாடுகிறேன் என்று சொன்ன கம்பர், ஆனால் வால்மீகியை அப்படியே எடுத்துக்கொண்டு பாடினாரா? இல்லையே. வால்மீகியிலே சுருக்கிச் சொன்னதை விரித்துச் சொல்கிறார், அங்கே விரித்துச் சொன்னதை சுருக்கிச் சொல்கிறார், வால்மீகியிலே உள்ள நிகழ்ச்சிகளை மாற்றிச் சொல்லுகிறார், வால்மீகியிலே இல்லாததை புகுத்துகிறார், வால்மீகியிலே இருப்பதை நீக்குகிறார். இப்படி இத்தனை மாற்றங்களையும் செய்வதற்கு கம்பருக்கு உரிமை உண்டா என்பது என்னுடைய முதல் வழக்கு.